மலம் சிறுநீர் கழிக்கின்ற வழக்கம் நமது கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறது என்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதாவது கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த நடைமுறை நமது கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறது என்பதை நாம் உறுதி சொல் செய்து கொள்ள வேண்டும். மலம் சிறு மலம் சிறுநீர் கழிக்கிற வழக்கம் நமது கட்டுப்பாட்டிற்குள் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து ப படுக்கையிலே ஒன்றுக்கு போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அது இப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அது மாதிரி அடிக்கடி ஒன்றுக்கு போவாங்க, சிறுநீர் கழிக்க ஓடுவாங்க அடிக்கடி, தூக்க நல்லா தூங்கவே முடியாது, அடிக்கடி சிறுநீர் கழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இல்லை அப்படின்னு அர்த்தம். அவங்களால அதை கட்டுப்படுத்த முடியல, சிறுநீரை கட்டுப்படுத்த முடியல. அதனால தான் அவங்க அடிக்கடி ஒன்றுக்கு இருக்க போகிறாங்க. நைட்டு கூட அடிக்கடி ஒன்றுக்கு போவாங்க. அதனால் அவங்களால நிம்மதியாக தூங்கவும் முடியாது, நிம்மதியாக உழைக்கவும் முடியாது. பகல் நேரத்தில் நிம்மதியாக உழைக்க முடியாது, பக இரவில் நிம்மதியாக தூங்கவும் முடியாது. ஏன்னா அடிக்கடி சிறுநீர் வரும்போது பகல் நேரத்தில் அடிக்கடி ட டாய்லெட்டை நோக்கி வேக வேகமாக போயிட்டுருப்பாங்க. அது மாதிரி பார்த்தா இப்போ நைட்டு நேரம் நிம்மதியாக தூங்க முடியாது. அடிக்கடி மு முழிச்சு முழிச்சு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்தால் இவங்க இவங்க எப்படி அசந்து தூங்குவாங்க? தூங்க முடியாது. ந நைட்டு படுத்திங்கன்னா அதோட காலையில் தான் எந்திரிக்கணும். அப்போ இடைப்பட்ட நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு மணி நேரம் நீங்கள் தூங்குறீங்கன்னா எட்டு மணி நேரம் அந்த சிறுநீரை அடக்கி வைக்கணும். அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக ஆழமாக நல்லா அசந்து தூங்க முடியும். நீங்கள் அடிக்கடி ஒன்றுக்கு இருந்துட்டு வந்தீங்கன்னா அப்புறம் எப்படி நிம் நிம்மதியாக தூங்குவீங்க? அது நைட்டு வேணால் ஒரு வாட்டி வேணால் ஒன்றுக்கு இருக்கலாம், ஒரு வாட்டி இன்டர்வல் விடலாம் நைட்டு தேவைப்பட்டால். ஒரு வாட்டி இன்டர்வல் விட்டு நைட்டு நீங்கள் ஒரு நாலு மணிக்கு நாலு மணி நேரம் தொடர்ந்து தூங்கணும். அப்புறமா ஒரு நாலு மணி நேரம் அதுக்கு இடையில ஒரு ஒன்றுக்கு இருந்துட்டு திரும்ப ஒரு நாலு மணி நேரம் தூங்கணும். இப்படி வேணால் ஒரு வாட்டி வேணால் ஒன்றுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடைவெளி இடைவெளி விடலாம். அந்த அப்படி தான் அடிக்கடி ஒன்றுக்கு இருந்தால் அவங்க எப்படி நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க? தூங்கவே மாட்டாங்க, தூக்கமே வராது. அப்போ சிறுநீரை அடக்கி வைக்கிற அந்த கட்டுப்பாடு, சிறுநீரை அடக்கி வைக்கிற திறன் இருந்தால் தான் ஒருத்தரால் நிம்மதியாகவே தூங்க முடியும். ஒருத்தர் அடிக்கடி நைட்டு ஒன்றுக்கு இருக்கிறாருனாலே அவருக்கு நல்ல தூக்கம் இல்லைன்னு நம்ம உறுதி பண்ணிக்கலாம். அவரால் நிம்மதியாக தூங்க முடியல அப்படின்னு உறுதி பண்ணிக்கலாம். அதனால் நிம்மதியாக தூங்கணுன்னா சிறுநீரை சிறுநீரை கட்டுப்படுத்துகிற திறன் அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அது நம்மளை வந்து சிறுநீர் வந்தோடனே நம்மளை ஓட விடக்கூடாது. நம்மளை ஓட விட நம்மளை பண்ண சிறுநீர் வந்து நம்மளை ஓட விட்டுறக்கூடாது, அலைய விட்டுறக்கூடாது. நாம் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சு நாம் விரும்புகிற நேரத்தில், நமக்கு சௌகரியமான நேரத்தில் அதை வெளியேற்றணும். வெளியேற்றாமல் இருக்க முடியாது. முற்றிலும் அதை வந்து நம்ம அடைச்சி நிறுத்த முடியாது. அதை நம்ம அதை நம்ம வெளியேற்றி தான் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். எப்போ வெளியேற்றணும், எங்கே வெளியேற்றணும், அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. பெட்ரோல் ப படுத்துக்கிட்டு இருப்பாங்க, படுக்கையிலே ஒன்றுக்கு போயிடுவாங்க. அது வந்து வெளியே சிறுநீரை வெளியேற்றுகிற இடம் கிடையாது. அது ஆடு மாடுகள் தான் அது நிற்கிற இடத்துலையே ஒன்றுக்கு இருக்கும். அது நாம் வந்து ஆடு மாடுகள் கிடையாது, நம்மளாம் மனுஷங்க. அப்படிங்கும்போது சிறுநீர் கழிப்பதற்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே போகணும். அதுக்கு நம்ம அங்கே போய் நம்ம சிறுநீரை வெளியேற்றணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சிறுநீர் வெளியேற்றுகிற அந்த இது வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தால் தான் அது. அப்போது வந்து நம்ம படுக்கையிலே ஒன்றுக்கு போயிடுறோம், இப்போ அடிக்கடி போய் டாய்லெட்டில் போய் சிறுநீர் கழிப்பாங்க. சிறுநீர் கழிக்கலைன்னா என்ன ஆகும்? அவங்க வந்து ஒளி அது சிறுநீரை வந்து பேண்ட்லேயே போயிடுவாங்க. அதனால தான் வந்து அடிக்கடி எல்லாம் பேண்ட்டோ அல்லது லேடிஸாக இருந்தால் கூட அடிக்கடி ஒன்றுக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னு தான் அது அர்த்தம். அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் உறுதிப்படுத்திக்கணும், சிறுநீர் மலம் கழிக்கின்ற அந்த செயல் எனது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இருக்குதா? அது மாதிரி பாத்ரூமுக்கு போன உடனே ஒன்றுக்கு இருப்பாங்க. குளிக்கிறாங்களா, பாத்ரூம்னாலே அது ஒன்றுக்கு இருக்கு, அங்கே சுதந்திரமாக நம்ம ஒன்றுக்கு இருக்கலாம் அப்படின்னு பாத்ரூமுக்கு போனாலே அவங்களுக்கு ஒன்றுக்கு வந்துடும். குளிக்கிறாங்களா, குளித்தாலே குளிக்கும் போதே ஒன்றுக்கு போவாங்க. அது மாதிரி போகக்கூடாது. ஒரு கிணத்துக்குள்ளே இறங்கிட்டாலே ஒன்றுக்கு இருப்பாங்க. அது மாதிரி குளத்துக்குள்ளே இறங்கிட்டா ஒன்றுக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. குளத்துக்குள்ளே இருந்தால் எப்படி நம்ம ஆய் இருக்கக்கூடாதோ, மலம் வெளியேற்றக்கூடாதோ, அது மாதிரி குளத்துலையோ கிணத்துலையோ குளிக்கும்போது குளிக்கும்போது நீங்கள் மலம் வெளியேற்றுவீங்களா? வெளியேற்ற மாட்டீங்க. அப்போ ஏன் சிறுநீரை மட்டும் வெளியேற்றுறீங்க? அப்போ சிறுநீரை வெளியேற்றுவதற்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போகணும். குளிக்கிற குளிக்கிறது தானே, தண்ணியோட தண்ணியாக போயிட போகுது அப்படின்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அது வந்து அப்போ உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் வந்து குளிக்கும்போது நீங்கள் பாத்ரூம்குள்ளே போகிறீங்க, குளிக்க போகிறீங்க, அப்போ சிறுநீரை கட்டுப்படுத்தி பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அது இடம், சில இடத்த பார்த்த உடனே அது வந்து உடனே அது வெளியே வர அந்த மாதிரி பழகிருக்கும். இந்த இடத்துக்கு போனாலே நம்ம வந்து டக்குன்னு வந்துடணும். அதை பார்த்தாலே கழிவறைக்குள்ளே போனாலே டக்குன்னு அது ஒன்றுக்கு இருந்துருவீங்க, ஒன்றுக்கு வந்து வந்துடும். அதை அடக்கவே முடியாது. கழிவறைக்குள்ளே போயிட்டு கழிவுகளை அடக்க அடக்க பழக வேண்டும். கழிவறைக்குள்ளே போன பிறகு கழிவுகளை அடக்க பழக வேண்டும். மலத்தை சிறுநீரை அடக்க பழக வேண்டும். அடக்க பயிற்சி எடுக்க வேண்டும். ஒரு கட்டத்தில் மலம் சிறுநீர் என்பது அது அந்த கழிவுகள் வெளியேறுவது வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் குளிக்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடாது. குளித்து முடித்ததுக்கப்புறம் போய், அல்லது சிறுநீர் கழித்து விட்டு குளிக்க வேண்டும், அல்லது குளிக்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடாது. குளித்து முடித்த பிறகு போய் டாய்லெட்டில் போயிட்டு சிறுநீர் கழிக்கணும். அந்த மாதிரி கட்டுப்பா உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே அது நிற்குதா? இப்போ நீங்கள் விரும்ப விரு உங்கள் விருப்பத்தில் தான் அது நடக்கணும். அது மாதிரி ட இப்போ மா உங்களுக்கு ஆய் வருது, மலம் வருகிறது, போய் டாய்லெட்டில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் மலத்தை வெளியேற்றாமல் நில்லுங்க. நின்றுட்டு திரும்ப வெளியில் வாங்க. திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உள்ளே போங்க. திரும்பவும் வெளியில் வாங்க. திரும்பவும் அஞ்சு நிமிஷம். அப்போ உங்களுக்கு ஆய் வருது, ஆனாலும் நீங்கள் இருக்கிறது இல்லை. உள்ளே போய் அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, திரும்ப வெளியில் வாங்க. வெளியில் அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, திரும்ப உள்ளே போங்க. திரும்ப உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆய் இருக்க பழகுங்க. அந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்குள்ளே அது வருதா பாருங்கள். இல்லை அது உங்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சுருக்கா, நீங்கள் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களா? அப்போ அதை முதல்ல உறுதி பண்ணிக்கணும்.
அந்த கழிவுகளை வெளியேற்றுகிற அந்த செயல் அது எனது கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறது, அதோட கட்டுப்பாட்டில் நான் இல்லை அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டு உறுதிப்படுத்துகிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றிக்கணும். சிறுநீரை வெளியேற்றுகிற அந்த முறையில் மாற்றத்தை, குளிக்கும்போது ஒ ஒன்றுக்கு இருக்கக்கூடாது. குளத்துலேயே கிணத்துலேயே இறங்கி, நீச்சல் குளத்துலேயே இறங்கி குளிக்கும்போது சிறுநீர் கழிக்கக்கூடாது, கழிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி கட்டுப்பாடுகளை, சிறுநீர் கழிப்பதிலும் கட்டுப்பாடு இருக்கிறது. கழிவுகளை வெளியேற்றுவதில் உள்ள கட்டுப்பாடு. கட்டுப்பாடு நம்ம நிறைய கட்டுப்பாடு சொன்னோம். ஏற்கனவே எட்டு கட்டுப்பாடுகளை நான் சொல்லியிருக்கேன். அதில் கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒரு கட்டுப்பாடு. உணவு கட்டுப்பாடு, உணவில் எப்படி கட்டுப்பாடு இருக்கோ உணவு கட்டுப்பாடுன்னு சொல்கிறோம். அது மாதிரி கழிவுகளை வெளியேற்றுகிற முறைகளில் கட்டுப்பாடு. நம்ம அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இப்போ முதியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசு அதிகமாகிடுச்சுன்னா மலத்தை கூட அவங்களால கட்டுப்படுத்த முடியாது, சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்க அப்படி தான் பழகிருப்பாங்க. சின்ன வயசில் உடம்புல தெம்பு இருக்கும், ஒன்றுக்கு வந்தால் டக்குன்னு டாய்லெட்டுக்கு ஓடுவாங்க. இப்போ வயசாகிடுச்சுன்னா அவங்களால நடக்க முடியாது வேகமாக, படுக்க அவங்களால எந்திரிக்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, படுக்கையிலே ஒன்றுக்கு இருந்துருவாங்க, படுக்கையிலே ஆகி போயிடுவாங்க. அப்போ அதுக்கான பயிற்சியை நீங்கள் எப்போ எடுக்கணும்? சின்ன வயசுலேயே எடுத்துடணும், இப்போவே எடுத்துடணும். ஒரு ஐம்பது வயசு, அறுபது வயசில், நாற்பது வயசில், முப்பது வயசில், இருபது வயசில், பத்து வயசுலலாம் எடுத்துடணும். எப்படி சிறுநீரை கழிக்க வேண்டும், எப்படி மலத்தை வெளியேற்ற வேண்டும், கழிவுகளை எப்படி வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற பயிற்சியை நம்ம எடுத்துட்டோன்னா முதுமை காலத்தில் கூட நம்ம வந்து இந்த மாதிரி படுக்கையில் ஒன்றுக்கு போகிறது அப்படின்னு அப்படி இருக்காமல், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம, முதுமை காலங்களில் பிறருக்கு குடும்பத்தில் உள்ளவங்க மற்றவங்களுக்கெல்லாம் இடையூறு செய்யாமல் நம்ம வந்து ஒரு வாழ முடியும். நம்ம படுக்கையில் ஒன்றுக்கு போகிறோம், படுக்கையில் ஆகி போகிறோம், வயசாயிடுச்சு அப்படின்னா மற்றவங்க நம்ம மேலே அருவருப்பாக இருப்பாங்க. அப்போ முதுமை காலத்தில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், கவனம். அதுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணணும், கழிவுகளை வெளியேற்றுவதில் ஒரு கட்டுப்பாடுகளை கடை கடைபிடிக்க வேண்டும். கழிவுகளை வெளியேற்றுவது என்பது நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், அதை அடக்கி பழகணும். சொல்லுவாங்க, ஆய் வந்தாலே ஓடிடணும் டாய்லெட்டுக்கு அப்படின்னு. அப்படி கிடையாது, அதை அடக்கி பழகணும். ஆய் வந்தால் நம்ம போகாமல் இருக்க முடியாது. உள்ளே இருக்கிற ஆய் என்றைக்கா ஒரு நாள் வந்து தான் ஆகும். அதுதான் மல சிறுநீர் வந்து வெளியே போய் தான் ஆகும். அதை நம்ம வராமல் நிறுத்த முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எப் எங்கே வெளியிடணும், எப்போ வெளியிடணும், எப்போ அந்த கழிவை வெளியேற்றணும் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அதை அதை முடிவு செய்கிற ஆளாக தான் நாம் இருக்குமே தவிர அந்த கழிவுகள் முற்றிலும் வெளியேறவே கூடாதுங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. கழிவுகள் வெளியேறி தான் ஆகும். ஆனால் க நம்ம கட்டுப்பாட்டில் எது இருக்குன்னா எப்போ வெளியேற்றணும், எங்கே வெளியேற்றணும், இது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நைட்டு தூங்கிட்டு இருப்போம், நமக்கு வந்து நல்லா தூங்கிட்டு இருப்போம், ஒன்றுக்கு வரா மாதிரி இருக்கும். நம்ம தூங்குறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா தூக்கங்கிறது அவ்வளோ ஈஸியாக வராது. ஒன்றுக்குங்கிறது நம்ம எப்போ வேணாலும் வெளியேற்றிக்கலாம். ஒன்றுக்கு வெளியேறது தானாக வந்துடும். ஆனால் தூக்கங்கிறது அவ்வளோ ஈஸியாக வராது. அதனால் அது அந்த தூக்கம் வரும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். ஆனால் தூக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் ஒன்றுக்கிட்ட நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் பொறுப்பாக நான் தூங்கி முடிச்சுக்கிறேன், காலைல போய்க்கலாம் ஒன்றுக்கு, ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொல்லி அதுக்கு அதை கொஞ்சம் ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிடணும்.
அந்த மாதிரி அடக்கி பழகணும். சிறுநீரையும் கழிவுகளையும் அடக்கி பழகணும். நம்ம கட்டுப்பாட்டில் அது இருக்குதான்னு நான் முதல்ல அதை பாருங்கள். நீங்கள் வந்து பாத்ரூமுக்கு உள்ளே போனாலே குளிக்கிறீங்களா, டக்குன்னு ஒன்றுக்கு இருக்கிறீங்க, ஒன்றுக்கு போயிடுது, அதை நிறுத்தி பழகுங்க. பாத்ரூமுக்கு போயிட்டு கழிவறை சிறுநீர் கழி உங்களுக்கு சிறுநீர் கழிக்கணுங்கிற எண்ணம் வருது, உடனே டாய்லெட்டுக்குள்ளே போங்க. போயிட்டு ஒன்றுக்கு இருக்காதிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உள்ளே இருந்துட்டு திரும்ப வெளியில் வாங்க. வெளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. பயங்கரமாக ஒன்றுக்கு முட்டிக்கிட்டு வருது, திரும்ப உள்ளே போங்க. திரும்ப அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப வெளியில் வாங்க, திரும்ப உள்ளே போயிட்டு அப்புறமா சிறுநீர் கழிங்க. அந்த மாதிரி அதுக்கு அதுக்கு ஒரு பொறுமை காக்கிற ஒரு பயிற்சி. பொறு, நான் உத்தரவிடுகிற வரைக்கும் நீ பொறுமையாரு அப்படின்னு அதுக்கு நம்ம பழக்க பழக்க பயிற்சி கொடுக்கணும். அதாவது வெளியில் கூட நம்ம சிறுநீரை அடக்கிடலாம். நீங்கள் கழிவறைக்குள்ளே போயிட்டாக்கா சிறுநீரை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்போ அங்கே தான் நம்ம கழிவறைக்குள்ளே தான் நம்ம சிறுநீரை கட்டுப்படுத்தணும், மலத்தை கட்டுப்படுத்தணும். மடத்தை மலத்தை அடக்கி பயிற்சி எடுக்கணும். சிறுநீரை அடக்கி எங்கே பயிற்சி எடுக்கணும்னா கழிவறைக்குள்ளே. கழிவறைக்குள்ளே தான் அந்த பயிற்சி நம்ம எடுக்கணும். அது குளிக்கும்போது சிறுநீரை க சிறுநீரை அடக்க பயிற்சி எடுக்கணும். குளிக்கும்போது சிறுநீரை தண்ணியோட தண்ணியாக வெளியேற்றிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி அடக்கி பயிற்சி எடுக்கணும். அடக்கி பயிற்சி எடுத்துகிட்டு ஒரு கட்டத்தில் சிறுநீரோ மலமோ கழிவுகளை வெளியேற்றுவது எனது கட்டுப்பாட்டிற்குள் தான் இருக்கிறது, எனது விருப்பத்தின் பேர் தான் அது வெளியே வருகிறது, அது அது அதோட விருப்பத்துக்கு நான் போகல, என்னுடைய விருப்பம்தான், நான் உத்தரவிட்டால் தான் அது வெளியே வரும். வெளியே வராமல் இருக்க என்னால் முடியாது. ஆனால் நான் வந்து எங்கே வெளியிடணும் எப்போ வெளியிடணுங்கிறது என்னுடைய கட்டுப்பாடு தான், என்னுடைய விருப்பத்தை மீறி அது செயல்படலை அப்படிங்கிறது தான் நம்ம நம்மக்கிட்ட நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிக்கணும். உறுதி பண்ண உறுதிப்படுத்துகிற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை என்றைக்குமே அது வந்து அந்த நடைமுறையை நம்ம வந்து எப்படி உணவில் கட்டுப்பாடு வைக்கிறோமோ அது மாதிரி கழிவுகளை வெளியேற்றுவதில் நமக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். கழிவுகளை அடக்கி பழகணும். அதை வந்து அடக்கி அது அது இழுக்கிற தசைக்கு நம்ம ஓடக்கூடாது. நம்ம ஒன்றும் குழந்தை கிடையாது. குழந்தையா அப்போ நம்ம இன்னும் அந்த குழந்தையாவே இருக்கோம்னு அர்த்தம். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே அது இல்லை, அதில் அது இல்லை. பாத்ரூமுக்கு போனாலே ஒன்றுக்கு வந்துடுது, ஒன்றுக்கு அடக்க முடியல. பாத்ரூம்குள்ளே போய் என்னால் ஒன்றுக்கு அடக்க முடியல, வெளியில் கூட அடக்கிடுறேன், ஆனால் பாத்ரூம்குள்ளே போய் என்னால் ஒன்றுக்கு அடக்க முடியல அப்படின்னா நம்ம இன்னும் குழந்தையாக தான் இருக்கிறோம். கொ குழந்தையாக இருக்கிறோம்னு அர்த்தம். நம்ம நம்ம நம்மளை கட்டுப்படுத்திக்க நமக்கு தெரில அப்படின்னு அர்த்தம். அதனால் சிறுநீரை மலத்தை அடக்கி பழக வேண்டும். அடக்கி பயிற்சி எடுத்து உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொடுங்க. அது என் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது, என் உத்தரவு இல்லாமல் அது வெளியே வராது, என்னுடைய உத்தரவுக்காக அது காத்திருக்கும் அப்படின்னு. அப்போது உங்கள்கிட்ட வந்து பொறுமை வரும், நல்லா தூக்கம் வரும், இரவு நேரத்தில் நல்லா தூக்கம் வரும். அடிக்கடி ஒன்றுக்கு வந்தால் நைட்டு தூங்க முடியாது, பகலில் அடிக்கடி ஒன்றுக்கு வந்தால் உங்கள் ஒரு வேலையை ஒழுங்காக செய்ய முடியாது. அதனால் அது உங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் பகலில் வேலை செய்ய முடியும், நைட்டு நல்லா தூங்க முடியும். அது சாதாரண விஷயமா நினைக்காதீங்க.